சூப்பரா பழைய கஞ்சி பட்டறை கருவாடு கருவாட்டு உணவுகளோட சூப்பரா ஒரு கஞ்சி சாப்பிட்டு நானும் நண்பரும் நல்லா மனம்.
சூப்பர், அருமையா இருக்கு. பழைய காலத்துக்கு போயிடுச்சு நம்ம.
ஆமா, பழைய கஞ்சி நிச்சயமா அவங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இதனால இங்க கஞ்சி மட்டுமா கிடைக்கும், அது வேற ஏதாச்சும் இருக்கு பிசினஸ்?
நம்மகிட்ட கஞ்சினா காலையில 9 மணிலேருந்து மதியம் 3 வரைக்கும் பழைய கஞ்சி. நண்பர்களுக்கு வணக்கம். கஞ்சியை பாருங்க, கஞ்சி வந்தோடனே நம்மளுக்கு பேச்சே வர மாட்டேங்குது. சூப்பரா பழைய கஞ்சி பட்டறை கருவாடு கருவாட்டு உணவுகளோட சூப்பரா ஒரு கஞ்சி சாப்பிட்டு நானும் நண்பரும்.
கண்டிப்பா.
நண்பர் யாருன்னு சொல்லி நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நல்ல மனம்.
சூப்பர், அருமையா இருக்கு. பழைய காலத்துக்கு போயிடுச்சு நம்ம.
ஆமா,
அதான்
கருவாடு சம்பல், நெத்திலி பொரியல், மாங்காய் ஊறுகாய், இறால் தொக்கு, நெத்திலி பொரியல், சென்னாக்குனி சம்பல், பழைய கஞ்சி நிச்சயமா அவங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வர்றவங்க நம்ம கடையில சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியமான உணவு, ரொம்ப ஹெல்த்தா இருக்கா, நல்ல உணவு. நம்ம பாரம்பரியமா இதை சாப்பிட்டுக்கிற உணவை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இனிமே வந்து இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுங்க.
தெரியுதா?
நம்ம இந்த பழைய கஞ்சி பட்டறை கருவாடு இதை வந்து நம்ம எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம நண்பர்கிட்ட கேட்போம். ஆனா சொல்லுங்க எப்படி?
சூப்பரா இருக்கு.
ம்
ஃபுல்லாவே கருவாட்டோட டிஷ்ஷஸ் பாத்தீங்களா?
ம்
ஃபுல்லா கருவாடோட ஐட்டம்ஸ், ஊறுகாய் இல்ல.
ம்
இது நம்ம பட்டறை கட்டா கருவாடு இல்ல, கட்டா கருவாடு தான் இது.
ம் ம் கட்டா கருவாடு, சென்னாக்குனி,
இது வந்து செம்மீன், செம்மீனோட சின்னதுல எல்லாமே அருமையா இருக்கு.
சின்னது.
கண்டிப்பா ராமேஸ்வரம் வரும்போது இந்த தங்கச்சி மடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு இருந்து பழைய கஞ்சி சாப்பிட்டு போங்க. அதே மாதிரி ராமேஸ்வரம் எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு?
5.
5 கிலோமீட்டர் இல்லை. தனுஷ்கோடி ராமேஸ்வரம் வர்றவங்கன்னா நம்ம அண்ணன் தீனா அண்ணன் கடையில வாங்க, கஞ்சி சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமா இருங்க.
ம் அது ம்
இல்ல தீனா அண்ணன், இங்க கஞ்சி மட்டுமா கிடைக்கும், அது வேற ஏதாச்சும் இருக்கு பிசினஸ்?
நம்மகிட்ட கஞ்சினா காலையில் 9 மணிலேருந்து மதியம் 3 வரைக்கும் பழைய கஞ்சி கருவாடு.
கருவாடு,
ஆமாம், இது போக சாயந்தரம் வந்து இட்லி மீன் குழம்பு 6 மணிக்கு மேலே. சீக்கிரம் நம்ம பண்ண போகிறோம், அதை தயார் பண்ண போகிறோம். அடுத்து நம்மள்ட்ட கருவாடு எப்பவுமே இருக்கும்.
கருவாடு உள்ள இருக்கு.
உள்ள இருக்கும். அது எப்போ யார் வந்து கேட்டாலும் நம்ம கொடுப்போம். அதே மாதிரி புதுசாக வந்து வெளியூர்லேருந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு கருவாடு வேணும்னு சொன்னாலும் அவங்களுக்கு நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறோம்.
ஓ, புரியுது. எங்க? இந்தியா ஃபுல்லா, இந்தியா ஃபுல்லா எங்க இருந்து கூட்டாரும் கண்டிப்பா நல்லா கருவாடுல இருக்குள்ள நான் பார்த்தேன்.
இந்தியா ஃபுல்லா. ஆமா, எங்க இருந்தாலும்.
கருவாடுல வாங்கி யூஸ் பண்ணுங்க, சரியா?
சூப்பரா பழைய கஞ்சியை குடிச்சாச்சு. நீங்க என்ன குடிச்சீங்களா?
ஓ, ஃபுல்லு
முடிஞ்சிருச்சு. இந்த பழைய கஞ்சியில குடிச்சிட்டு கடைசியா இருக்க தண்ணி குடிக்கிற மாதிரி அன்லிமிட்டெட் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
கஞ்சி முடிஞ்சு. அன்லிமிட்டட் தானே பழைய கஞ்சில? பழைய கஞ்சி எவ்வளவு வேணாலும் வாங்கி சாப்பிடலாம்.
ஆமா, அன்லிமிட்டெட். இந்த கடைசியில இருக்கிற அந்த தண்ணியை குடிக்கிற இருக்கிற சுகம் இருக்கு பார்த்தீங்களா, அது அளவில்லாத சுகம். அது வந்து குடிச்சவங்களுக்கு நிச்சயமா நல்லா தெரியும். நீங்க யாராவது பழைய கஞ்சியில கடைசியை குடிச்சு வந்து பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சூப்பரான ஒரு மனநிறைவான உணவை நான் கொடுக்குறேன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கு. சாப்பிட்டவங்க நீங்களும் மனநிறைவா சாப்பிட்டீங்க அப்படின்றத நிச்சயமா கமெண்ட் பண்ணுங்க.